டான்சர்ஸ், நாங்க வந்து நான் டான்சர்.
ஓகே.
அவங்க ரெண்டு பேருமே பெர்ஃபெக்ட் டான்சர்ஸ். எங்களுக்கெல்லாம் உண்மையாலுமே டைம் தேவைப்படும்.
ஓகே.
நாங்க ஃபைனல்ஸ் வந்ததுல
ஸோ இந்த ஜோடி are you ரெடியில் இந்த லாஸ்ட் ரவுண்ட் அந்த ஃபைனல்ஸில் வந்துட்டு நீங்கள் வின் பண்ணலை அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வந்தப்போ இந்த ஒரு பாயிண்ட் நம்ம இம்ப்ரூவ் பண்ணியிருந்தா வின் பண்ணியிருப்போமே அப்படின்னு வந்து டிஸ்கஸ் நீங்கள் பண்ணீங்களா?
சத்தியமா அன்னைக்கு நான் வின் பண்ணணும்னு என் மனசுல ஒரு துளி கூட ஆசை இல்லை.
Die hard Thalapathy Vijay fan அப்படின்னு கேள்விப்பட்டேன். நிறைய மூவிஸ் நடிக்க மாட்டாங்க, மூவிஸே நடிக்க மாட்டாரு அப்படின்லாம் சொல்லிட்டாங்க. இப்போ உங்களுக்கு அவருக்கு மீட் பண்ணுற சான்ஸ் கிடச்சிருச்சு. டக்குன்னு சொல்லுங்க.
அவரை பார்த்தா வார்த்தையே வராதுங்க. தளபதியை முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துறாங்க, எப்படி நமக்கு பேச வார்த்தை வரும்? இங்க வந்து கொஞ்சம் ஃபேர் லுக் பார்ப்பாங்க தமிழ்நாட்டுல. ஆனா அங்க வந்து ஃபேரா இருப்பாங்களான்னு பார்க்கவே மாட்டாங்க ஹீரோயினி. ஸோ அந்த மாதிரி நீங்க ட்ரை பண்ணலாம்லன்னு கேட்டிருக்காங்க. நான் சொல்லுவேன்,
அவங்க நேம் உங்களுக்கு தெரியாது, தேர் சம் ரேண்டம் ஸ்ட்ரேஞ்சர்ஸ். அவங்கள்ட்ட போயிட்டு பேசும்போது ஃபர்ஸ்ட் அவங்க எப்படி கூப்பிடுவீங்க?
போய் பேசுறது வேணா இங்க வந்து பேசு, நான்லாம் வந்து பேச மாட்டேன். அந்த
ஐஸ்கிரீமை வந்து சாம்பாரில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னா நானும் இது ட்ரை பண்ணேன், நல்லா இருக்குமா, நான் ஊருக்கு வந்தால் எனக்கு இது செஞ்சு தரீங்களா அப்படின்னு கேட்குறீங்களா?
ஐஸ்கிரீமும் சாம்பாரும் சேர்த்து சாப்பிட்டா எப்படி இருக்கும்?
ஐயே, வாந்தி வரும்.
வாந்தி வருமா?
ஸ்க்ரீன்ல போய் சாம்பார் ஊத்திக்கணும், என்ன மெண்டலா இருக்குன்னு நானே கேட்டுருவேன்.
ஸோ இந்த ஜோடி are you ரெடியில் இந்த லாஸ்ட் ரவுண்ட் அந்த ஃபைனல்ஸில் வந்துட்டு நீங்கள் வின் பண்ணலை அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வந்தப்போ எல்லா பர்ஃபார்மன்ஸஸும் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? லைக் வந்துட்டு என்ன மிஸ்டேக் நம்ம பண்ணியிருந்தோம், இது இந்த ஒரு பாயிண்ட் நம்ம இம்ப்ரூவ் பண்ணியிருந்தா, இல்லாட்டி இந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருந்தா வின் பண்ணியிருப்போமே அப்படின்னு வந்து டிஸ்கஸ் நீங்கள் பண்ணீங்களா?
சத்தியமா அன்னைக்கு நான் வின் பண்ணணும்னு என் மனசுல ஒரு துளி கூட ஆசை இல்லை. என் மனசுல ஃபுல்லாமே தனுஷ் அண்ட் ஜஸ்டினா வின் பண்ணணும்னு தான் இருந்துச்சு.
ஏன்?
நான் மார்னிங் பர்ஃபார்மன்ஸ் பண்றதுக்கு முன்னாடி மாஸ்டர் என்கிட்ட வந்து கேட்டாரு. ரிஹர்சல் பார்த்ததுக்கு அப்புறமா எல்லாரும் அங்க சொல்லியிருந்தாங்க. மாஸ்டர் வந்துட்டு என்னடி எல்லாருமே நீயும் வின் இருந்தா வின் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க ரிஹர்சல் பார்த்துட்டு அப்படின்னாங்க. என்ன மாஸ்டர் சொல்றீங்க, எனக்கு ஆனா தனுஷ் அண்ட் ஜஸ்டினா தான் வின் பண்ணணும் அப்படின்னு. ஆனா எல்லாரும் அப்படிதான் சொல்றாங்க அப்படின்னாரு. இல்ல மாஸ்டர், எனக்கு தனுஷ் அண்ட் ஜஸ்டினா தான் வின் பண்ணணும் அப்படின்னா அவர்கிட்ட சொன்னேன். மம்மிக்கு கூட தெரியும். மம்மி வந்து ப்ரே பண்ணும்போது கூட என் பொண்ணு ஃபைனல்ஸ் வர வரணும்ப்பா அப்படின்னு தான் ப்ரே பண்ணாங்க. அப்ப என்னோட ஃப்ரெண்டு வந்து கேட்டாங்க, ஏம்மா நீங்க ஃபைனல்ஸ் வர வரணும்னு ப்ரே பண்றீங்க, அவ ஃபைனல்ஸ்ல வின் பண்ணணும்னு ப்ரே பண்ணலாம்ல அப்படின்னு கேட்டாங்க. மம்மி சொன்னிச்சு, என் பொண்ணு வந்து தனுஷ் வின் பண்ணணும்னு ப்ரே பண்ணுவா, நான் போய் எப்படி அப்புறம் கடவுள்கிட்ட அவ வின் பண்ணணும்னு ப்ரே பண்ண முடியும், அவங்களுக்கு கடவுளே கன்ஃபியூஸ் ஆயிடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிச்சு. ஸோ அந்த அண்டர்ஸ்டாண்டிங் மம்மிக்கு கூட என்ன புரிஞ்சிருக்கு. Because அவங்க தான் அந்த செட்லயே ரொம்ப எலிஜிபிள். நமக்கு கிடைக்கணுங்கிறத தாண்டி ஒரு பர்சன் ஒரு ரியாலிட்டி ஷோல அவங்க ரெண்டு பேரும் பண்ணாத ஸ்டன்ஸ் இல்லை, டான்ஸ் இல்லை, ஸ்டைல்ஸ் இல்லை, எதுவுமே எல்லாத்துக்குமே அவங்க ரெண்டு பேர் தான் பெஸ்ட்டாக இருப்பாங்க.
ஓகே.
ஸோ நமக்கே தோணும், நம்மளை விட ஒருத்தங்க பெஸ்ட்டாக இருக்காங்கன்னா கண்டிப்பாக அது அவங்களுக்கு தான் கிடைச்ச ஆகணும் அப்படிங்கிறது. ஒரு லக்கில் கிடைக்கிறது is secondary, but உண்மையாலுமே அவங்க தான் எலிஜிபிள் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு கிடைக்கணும்னு நினைக்கிறது தப்பு இல்லைல்ல. ஸோ அந்த ஒரு இதில் நான் அவங்களுக்கு தான் கிடைக்கணும்னு இருந்தேன், அது நடந்துச்சு. அந்த டைட்டில் வின்னர் அனௌன்ஸ்மெண்ட்ல ஹோல் செட்டே ஹாப்பியா இருந்துச்சு. அது ஒரு மாதிரி நம்ம பசங்க ஜெயிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்கும் அந்த ஆல் டோட்டல் ஃபைவ், நாங்க அஞ்சு பேர் இருந்தோம் தெரியுமா, அஞ்சு பேருக்குமே அப்படிதான் இருந்துச்சு.
ம். That's so sweet of you. Because எல்லாருமே என்னதான் வந்துட்டு ஃப்ரெண்ட்ஷிப் இருந்தாலும் சரி, இல்லாட்டி ஒரு எனிமிட்டி இருந்தாலுமே வந்துட்டு ஃபைனல்ஸ்ன்னு வந்துட்டா தான் தான் ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரு குட்டி செல்ஃபிஷ்னஸ் இருக்கும் இல்லையா? அது உங்கள்ட்ட இல்ல. அது
என்ன நம்ம அது எலிஜிபிள் இருந்துச்சுன்னா நம்ம அப்படி நினைச்சுக்கலாம். பட் நம்மளை விட ஒருத்தங்க ரொம்பவே எலிஜிபிளா இருக்காங்க அப்படிங்கும்போது நம்ம அது எதுவும் நினைக்கிறது
பட் அது நீங்க நீங்க எலிஜிபிள் இல்ல அப்படின்னு நீங்க சொல்ல முடியாதுல்ல. நீங்களும் ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ணி தான் ஃபைனல்ஸ் வந்தீங்க.
எலிஜிபிள் இல்லைன்னு இல்லை, பட் நம்மளை விட அவங்க பெர்ஃபெக்டா இருக்காங்க.
ம்.
டான்சர்ஸ், நாங்க வந்து நான் டான்சர், அவங்க ரெண்டு பேருமே பெர்ஃபெக்ட் டான்சர்ஸ்.
ஓகே.
எல்லா ஸ்டைலுமே என்ன கொடுத்தாலுமே இப்படிங்கிறதுக்குள்ள பண்ணிடுவாங்க. எங்களுக்கெல்லாம் உண்மையாலுமே டைம் தேவைப்படும்.
ஓகே.
நாங்க ஃபைனல்ஸ் வந்ததுல நான், ரம்யா, தர்ஷிகா மூணு பேருமே நான் டான்சர்ஸ் தான், ப்ரொஃபஷனல் டான்சர்ஸ் கிடையாது.
ஓகே.
நாங்கள் மூணு பேருமே ஆர்டிஸ்ட். மற்ற ரெண்டு பேர் தான் டான்சர்ஸாக இருந்தாங்க. ரவீனா கூட நல்லா டான்ஸ் பண்ணுவா. So they're really eligible.
So நீங்க மூவிஸ் பத்திலாம் பேசிட்டு இருந்தீங்கல்ல. ஸோ மூவிஸ்ன்னு பேசும்போது எனக்கு ஸ்ட்ரைக் ஆன விஷயம் என்னன்னா, நீங்க வந்துட்டு ஒரு die hard Thalapathy Vijay fan அப்படின்னு கேள்விப்பட்டேன். ஸோ இப்போ அவர் வந்து பாலிடிக்ஸ்குள்ள வந்துட்டார் இல்லையா? ஸோ அது வந்ததுனால இதுக்கப்புறம் நிறைய மூவிஸ் நடிக்க மாட்டாங்க, மூவிஸே நடிக்க மாட்டாரு அப்படின்லாம் சொல்லிட்டாங்க. ஆஹ் உங்களோட ஆசை வேற அவர் கூட நடிக்கணும் அப்படின்னு, ஏதாவது ஒரு ரோல் எனக்கு கொடுங்க போதும் அப்படின்னு நீங்க இருந்தீங்க இல்லையா? ஸோ இதை நீங்க எப்படி பார்க்குறீங்க? அவரோட பொலிட்டிக்கல் என்ட்ரி அண்ட் உங்களோட அவர் கூட ந மூவில நடிக்க முடியலையே அப்படின்ற ஒரு அந்த ஒரு கனவு வந்து நிறைவேறாம போகுமா அப்படின்ற ஒரு தாட்.
தெரியல, இன்னொரு படம் இருக்குன்னு நம்புறேன். அதுல எப்படியாவது நம்ம வினோத் சார் கண்ணில் பட்டு ஓகே இந்த பொண்ணு எடுக்கலாம்ப்பா அப்படின்னு தோணி எடுத்தாலும் இட்ஸ் லக்னு சொல்லுவேன்.
ஓகே.
இல்லை நடிக்கலனாலும் ஓகே, அவரை எப்பாவது மீட் பண்ண கிடைச்சாலும் ஹாப்பி. ஆனால் பாலிடிக்ஸ் அவர் வந்தா அதுவும் ஹாப்பி தான்.
ஓகே. So
எதுலேயுமே அப்படி இல்லை, எதுவாக இருந்தாலும் அக்செப்டபிள், அவ்வளோதான்.
ஓகே. இப்போ நீங்க அவரை மீட் பண்ண கிடைச்சா ஓகே அப்படின்னு சொன்னீங்கல்ல, இப்போ உங்களுக்கு அவருக்கு மீட் பண்ற சான்ஸ் கிடைச்சிருச்சு. ஸோ பார்த்து அவர்கிட்ட நீங்க ஒரு ஃபைவ் கொஸ்டின்ஸ் கேட்கணும்னா என்ன கேட்பீங்க? டக்குன்னு சொல்லுங்க.
அவரை பார்த்தா வார்த்தையே வராதுங்க. தளபதியை முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துறாங்க, எப்படி நமக்கு பேச வார்த்தை வரும்? அவரை ஹக் பண்ணதான் தோணுமே தவிர நமக்கு அவர்கிட்ட எதுவும் பேச வார்த்தை சத்தியமா வராது. நான்லாம் அப்படியே ஸ்டன்னாகி நிப்பேன், உண்மையா இல்ல நிஜமான்னு கூட எதுவும் என்னமோ தெரியாது, அந்த மாதிரி அப்படிதான் நிப்பேன். உண்மையாலுமே எனக்கு ஃபைவ் கொஸ்டின்ஸ் எல்லாம் ஒரு கொஸ்டின் கேட்படானே தெரியாது, இல்ல ஃபைவ் கொஸ்டின்ஸ் வாய்ப்பே இல்லை.
ஸோ நீங்க அப்படியே உறைஞ்சு போய் நின்றுவீங்க அவரை பார்த்து.
கண்டிப்பா நான் வந்து நான் எப்படி என்ன அதெல்லாம் சொல்லுவேனே தவிர்த்து அவர்கிட்ட கொஸ்டின்ஸ் கேட்குற அளவுக்கு எனக்கு அந்த ஒரு இது வராது, ஆப்வியஸ்லி வராது.
ஒரு பக்கம் ஆக்டிங், இன்னொரு பக்கம் டான்சிங், ரெண்டுமே அட் அ டைம் உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குது, எது சூஸ் பண்ணுவீங்க?
அதுல எது பெஸ்ட்டுன்னு பார்ப்பேன் அந்த சுச்சுவேஷன்ல.
ரொம்ப ஸ்ட்ராட்டஜிக்கலா யோசிப்பீங்க.
இல்ல சீரியஸ்லி, இப்போ உங்களுக்கு வந்து டான்ஸும் ஆக்டிங்கும் கொடுக்குறாங்க. ஆக்டிங் வந்து இப்போ உங்களுக்கு ஒரு சின்ன குட்டியா இருக்கிற மாதிரி ஒரு ரோல். ஆனா டான்ஸ் வந்து உங்களுக்கு ஃபுல்ஃபில்டா உங்களுக்கு ஃபுல் ஃபேம் தர மாதிரி ஒண்ணு அப்படின்னா ஆப்வியஸ்லி நம்ம அங்க டான்ஸ் சூஸ் பண்ணுவோம். Okay, In case dance வந்து ஒன் டே ஒரு ஷோ மட்டும் பண்ற மாதிரி இருக்கும்.
Okay.
ஆனா ஆக்டிங் வந்து நீ போனனா உனக்கு ஒரு ஃபுல் மூவில ஒரு குட் கேரக்டர் கிடைக்குது, அந்த மாதிரி வந்துச்சுன்னா ஆப்வியஸ்லி இதை ட்ராப் பண்ணிட்டு இதை தான் எடுப்போம், ஆக்டிங் தான் போவோம். ஸோ அந்த சுச்சுவேஷனுக்கு அந்த பர்டிகுலர் டைம்ல என்ன எனக்கு பெஸ்ட்டாக தோணுதோ, என்ன எனக்கு ப்ரிஃபரபிளாக இருக்குமோ அதை சூஸ் பண்ணிப்பேன். That's it.
Okay. நீங்க வந்துட்டு Malayali but settled in Chennai. ஆனா உங்கள பார்த்தா மலையாளி மாரி தான் இருக்கு. பட் தமிழ் பயங்கர ஃப்ளூயன்ட்டா பேசுறீங்க. எப்போதான் மலையாளம் பேசுவீங்க? வீட்ல மட்டும் தானா?
வீட்டில் கூட மம்மி கிட்ட மலையாளம் பேசுவேன், டாடி கிட்ட தமிழ் பேசுவேன்.
ஓகே. ஸோ நீங்க ஜெனரலா எந்த லாங்குவேஜ் பிரிஃபர் பண்ணுவீங்க பேசுறதுக்கு? தமிழா? மலையாளமா?
எப்படின்னா மம்மி கிட்ட பேசும்போதே நம்ம மலையாளத்துல பேசிட்டு இருப்போம், டக்குன்னு அவங்க தமிழ்ல கேட்டு தம் தமிழ்ல பேசிடுவோம். என்கிட்ட ஒருத்தர் எப்படி பேசுறாங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும், அது அப்படியே போயிடும்.
ம். Okay.
மோஸ்ட்லி தமிழ் தான் பேசுவேன்.
ஓகே.
கேரளா போனா ஃபுல்லா மலையாளம் பேசுவேன். அப்ப தமிழ் பொண்ணானே மறந்துடுவேன். ஆனா தமிழ்நாட்டுக்குள்ள வந்தா நான் தமிழ் பொண்ணுங்கிற மாதிரி தமிழ் தான் பேசிட்டு இருப்பேன். அந்த மாதிரி ரெண்டு லாங்குவேஜுமே ஈக்குவலா கம்ஃபர்டபுள்.
Okay. So நீ
ஏன்னா இப்போ ஹலோ சீனியர் வெப் சீரிஸ்ல கூட நீங்க பார்த்திருப்பீங்க, நான் ஒரு மலையாளம் பேசுறேன்னா அட் டைம்ல அப்படியே நான் தமிழும் பேசுவேன். ஆனா பெர்ஃபெக்டா ரெண்டு லாங்குவேஜுமே பேசுற மாதிரி தான் இருக்கும்.
ஓகே.
ஸோ அது கம்ஃபர்டபுள் ஆயிடுச்சு.
ஸோ இது உங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இல்லையா? உங்களுக்கு தமிழும் தெரியும், மலையாளமும் தெரியும். அட் the same time Tamil சைட்லயும் வந்து நீங்க கொஞ்சம் ஃபேமஸ் ஆயிட்டே இருக்கீங்க. ஸோ இந்த ஃபேம யூஸ் பண்ணி நீங்க மலையாளம் இண்டஸ்ட்ரியில எதுவுமே ட்ரை பண்ணலையா?
சத்தியமா ட்ரை பண்ணல. இது நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க. நேத்து கூட ஒருத்தங்க என்கிட்ட கேட்டாங்க, நீங்க ஏன் தமிழ் சைட்லயே இருக்கீங்க, மலையாளம் சைட் ட்ரை பண்ணக்கூடாதா? Because அங்க வந்து இங்க வந்து கொஞ்சம் ஃபேர் லுக் பார்ப்பாங்க தமிழ்நாட்டுல, ஆனா அங்க வந்து ஃபேரா இருப்பாங்களான்னு பார்க்கவே மாட்டாங்க ஹீரோயினி. ஸோ அந்த மாதிரி நீங்க ட்ரை பண்ணலாம்லன்னு கேட்டிருக்காங்க. நான் சொல்லுவேன், அங்க வந்து நான் இப்போ ஸ்டார்ட் பண்ணணும்னா ஒரு மாதிரி பேஸ்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணணும்.
ம்.
இங்க நான் ஆல்ரெடி ஒரு ஸ்டார்ட் பண்ணி ஒரு இடத்துல நிக்கிறேன். எனக்கு இங்க போறது கொஞ்சம் ஈஸி, அங்க போறது ரொம்ப கஷ்டம். இங்க நான் ஒரு விதத்துல ஃபேம் ஆயிட்டேன், இவங்க ஸ்பார்க்கா இருக்காங்க, இவங்க பண்றது செம்மையா இருக்குன்னு சொல்லி இங்க இருந்து டக்குன்னு அங்க தூக்கி போடுறது வேற விஷயம். இல்லாம நம்ம அங்க ஸ்டார்டிங்ல இருந்து பேஸ்ல இருந்து போறது ரொம்ப கஷ்டம். அதை நான் அந்த தப்பை நான் கண்டிப்பா பண்ண மாட்டேன்ட்டு தான் இருக்கேன். இங்க இருந்து ஒரு பூம் மாதிரி அங்க கூப்பிட்டாங்கன்னா that would be great for me.
ஓகே. Okay.
அதுதான் பிளான், வேற எதுவும் இல்லை.
உங்களுக்கு அண்ணா அப்படிங்கிற வேர்ட் வந்து it's not just a word, it's an emotion இல்லையா? ஸோ நீங்க நெறைய பேர் அண்ணான்னு கூப்பிடுவீங்க. அதுல சில பேர் வந்துட்டு, ஏம்மா இப்படி அண்ணா அண்ணான்னு கூப்பிட்டு உயிர வாங்குற? எனக்குன்னு ஒரு பேர் இருக்கு. அத சொல்லி கூப்பிடு அப்படின்னு யாராச்சும் சொல்லியிருக்காங்களா?
சொல்லியிருக்காங்க, நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக டான்ஸ்லேயும் சரி ஆக்டிங்லேயும் சரி, ஃபர்ஸ்ட் நான் போகும்போது யாரை பார்த்தாலும் ஒரு பையன் லைக் பார்க்க கொஞ்சம் மெச்சூர்டாக இருக்கும்போது, அண்ணா கொஞ்சம் தள்ளுறீங்களா, அண்ணா அதை எடுத்து கொடுக்குறீங்களா, அண்ணா எனக்கு இங்கே போகணும் எப்படி, இந்த மாதிரி தான் கேட்பேனே தவிர அங்கே எல்லாருமே அண்ணான்னு சொன்னால் ஒரு மாதிரி இரிட்டேட்டாக தான் பார்ப்பாங்க. மீடியா ஃபீல்டில் யாரும் யாரையும் அண்ணான்னு கூப்பிடக்கூடாது அப்படிம்பாங்க. ஆ ஓகே, நான் இனிமேல் கூப்பிட மாட்டேன்னா அதுக்கும் அண்ணான்னு தான் சொல்லுவேன். ஐயோ உன்னால திருத்தவே முடியாதா அப்படின்னு சொல்லுவாங்க.
பட் ஓகே, எனக்கு அது நேச்சுரலா வந்துருது. நம்ம பேசும்போது ஊர் சைட்லலாம் இருக்கும்போது அப்படிதான் நம்ம பேசுவோம். அது அப்படியே வந்துருது. அப்புறமா கொஞ்ச நாள் கழியும்போது அவங்களுக்கே அது பழகிடுச்சு. ஓகே, இவ எவ்வளோ சொன்னாலும் அப்படிதான் கூப்பிட போறா, நீ கூப்பிட்டுக்கோமா தங்கச்சி அப்படின்றவாங்க. ஃபைன், ஓகே, எனக்கு அப்ப நிறைய அண்ணனுங்க கிடைச்சிட்டாங்க. அந்த ஒரு மைண்ட் செட்ல இருப்பேன்.
ஓகே. ஸோ இது அண்ணா இல்லையா? அது ஒரு டிஃபரெண்ட் எமோஷன். அடுத்து வந்து நீங்க சைட் அடிக்கும்போது சில பேர் உங்கள கிரஷ்ஷா நீங்க வச்சுப்பீங்க இல்லையா? உங்களுக்கு நெறைய பேர் கிரஷ்ஷா இருப்பாங்க இல்லையா? அவங்க நேம் உங்களுக்கு தெரியாது. They are some random strangers. இப்ப அவங்கள்ட்ட போய் நீங்க பேசுறீங்களோ, இல்லாட்டி அ ஆல்ரெடி அவங்கள அடிக்கடி நீங்க பார்க்குறீங்க. ஸோ பார்க்க பார்க்க ஒரு கிரஷ் ஃபீலிங் வந்தோனே, அவங்கள போயிட்டு அ அவங்கள்ட்ட போயிட்டு பேசும்போது ஃபர்ஸ்ட் அவங்கள எப்படி கூப்பிடுவீங்க?
இப்படியெல்லாம் கேட்டா அவங்க பேர் தாங்க கூப்பிடுவேன் கண்டிப்பா.
அவங்க பேர் உங்களுக்கு தெரியாதுல்ல. அப்ப எப்படி கூப்பிடுவீங்க?
நல்ல ஒரு விஷயம்.
யோசிச்சு சொல்லுங்க.
இல்ல, அப்படி ஒரு நிலைமை வந்தது இல்ல.
வந்தது இல்லையா? சைட் அடிக்க மாட்டீங்களா?
இல்ல. நம்ம அடிச்சா ஏங்க அவங்க கிட்ட போய் சொல்ல போறோம், பேச போறோம்.
சரி போய் அப்ரோச் பண்ணி பேச மாட்டீங்களோ?
ஓரமா அப்படியெல்லாம் இல்ல.
இந்த சேஃப் ஆன்சர்லாம் போகக்கூடாது. அதெல்லாம் பேசியிருப்பீங்க.
இல்ல இல்ல சீரியஸா அந்த மாதிரிலாம் பேசினது இல்ல. இப்ப கேர்ள்ஸ் எல்லாரும் இருக்கோம், சும்மா நாங்க சைட் அடிக்கிறோம் அப்படின்னா அது அப்படியே போயிடும், ஃபன்னாவே போயிடும். மேபி என்ன பண்ணுவோம் தெரியுமா, என் கூட இருக்குங்க தெரியுமா ரெண்டு மூணு வாளுங்க, அதுக்கு வேணா அப்படி போயிட்டு சொல்லி விட்டுரும்.
ம்.
அந்த மாதிரி இல்லாம நம்மலாம் பெருசா போய் பேசுறது வேணா இங்க வந்து பேசு, நான்லாம் வந்து பேச மாட்டேன் அந்த மாதிரி கேரக்டர்.
கிரஷ் எல்லாம் அண்ணான்னு கூப்பிட்டு எதுவுமே பண்ணது இல்லல்ல.
இல்ல, அப்படியெல்லாம் பல்ப் வாங்கினது இல்ல.
ஓகே. ஸோ இப்ப அடுத்து வந்துட்டு பிராங்க் ஒண்ணு பண்ணலாம் அப்படின்னு தோணுச்சு. லைக் நீங்க வந்துட்டு அ உங்க அம்மாக்கு கால் பண்ணி ஸ்பீக்கர்ல போட்டு இந்த மாரி அவங்கள்ட்ட ரொம்ப அ பெரிய இதெல்லாம் இல்ல.
ஓகே,
லைக் அ இந்த மாரி நான் ஒரு வியர்ட் ஃபுட் காம்பினேஷன் ட்ரை பண்ணேன். என் ஃப்ரெண்டு சொன்னாங்க. இந்த மாரி ஐஸ்கிரீம வந்து சாம்பார்ல மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா நல்லாருக்கும் அப்படின்னு சொன்னா. நானும் இத ட்ரை பண்ணேன். நல்லா இருக்குமா? நான் ஊருக்கு வந்தா எனக்கு இது செஞ்சு தர்றீங்களா? அப்படின்னு கேட்கிறீங்களா?
அம்மா கிட்ட அவ்வளோதான் பாருங்க எங்க அம்மா.
ஆமா.
ஐயோ தங்கம், அப்படிலாம் சாப்பிடக்கூடாது, அறிவு இருக்கா உனக்கு? அப்படி சாப்பிட்டனா அப்புறம் நீ அடுத்த நாள் எங்கேயுமே போக மாட்ட, வீட்லயே தான் இருப்ப, பாத்ரூம்லயே தான் இருப்பேன்னு சொல்லுவோம். பச்சையா இப்படிதான் சொல்லுவோம். இதுக்கு நான் கேட்கணும்
பரவால்ல. வேணும் நீங்க கால் பண்ணுங்க. ப்ளீஸ்.
உங்களுக்காக, உங்களுக்காக மட்டும்.
ஆ.
டாடி, மம்மி எங்க? கொடுங்க.
சொல்லுதங்க.
மம்மி,
ம்.
ஐஸ்கிரீமும் சாம்பாரும் சேர்த்து சாப்பிட்டா எப்படி இருக்கும்?
லூஸ் தனமா இருக்கும்.
லூஸ் தனமா இருக்குமா?
ம்.
சாப்பிடலான்னு இருக்கேன் ஒரு ஐடியால.
ஐயே, வாந்தி வரும்.
வாந்தி வருமா?
என்னன்னு யாராவது சாம்பார்
இருந்தாலும் ஒரு டைம் சும்மா ட்ரை பண்ணலான்னு இருக்கேன். இங்க சேலஞ்ச் வீடியோ பண்ணலான்னு இருக்கோமா,
ட்ரை பண்ணிட்டு ம்
அதுக்கு தான் ஐஸ்கிரீமும் சாம்பாரும்.
பைத்தியக்கார பைத்தியமானு கேட்பாங்க அவங்க எல்லாம்.
பைத்தியமானு கேட்பாங்களா?
கண்டிப்பா அந்த மாதிரி ஒரு காம்பினேஷனே இல்ல.
கண்டிப்பா.
ஐஸ்கிரீம்ல போய் சாம்பார் ஊத்திக்கணும், என்ன மெண்டலா இருக்கு நானே கேட்டுருவேன். கம்முமா.
ம் நான் என் புள்ளான்ட்டே கேட்க மாட்டேன்.
ஆ.
ஆனா நானே கேட்டுருவேன், நீ என்ன பைத்தியமான்னு கேட்டுருவேன். வேற ஒண்ணும் கேட்க மாட்டான். ஐஸ்கிரீம்ல போய் வேற என்ன தங்கம், வேற என்ன இதா? ம், பால் ஊத்தியும் கூட ஐஸ்கிரீம்ல பால் ஊத்தி பால் ஐஸ்கிரீம் சாப்பிடுறோம் அப்படின்னா கூட சரி ஓகே.
ம். அப்ப ரசம்?
ம் ஐஸ்கிரீம்ல போய் சா- அதெல்லாம் வந்து என்னாகும் தெரியுமா?
ம்.
பாய்சன் ஆயிரும்.
ஆ, அப்படியா?
பின்ன என்ன, வயித்தால போ- வாந்தி வரும், ஏதாவது ஆயிரும்.
ஆ.
காசு கொண்டு போய் செலவு பண்ணிக்கிறாத.
Okay mummy. ஆனா இப்ப சாப்பிடணும்னு சேலஞ்ச்ல இருக்கோம். இந்த செல்வா இருக்கான்னு தெரியும்ல?
யாரு?
செல்வா, அஜய், ஜானி, அபு இவங்க நாலு பேருமே என்ன சாப்பிட வைக்க போறாங்க இப்போ.
ம் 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 யாரு?
அதாம்மா அஜய், செல்வா, ஜானி, அபு.
அவங்க சாப்பிடுறாங்களா, நீ சாப்பிடுறியா?
அவங்க தான் என்ன சாப்பிட வைக்கிறாங்க.
அவன் கொன்றுவாங்கன்னு சொல்லிடு நானு,
<laughs>
சரியா? தேவையில்லாம பண்ணிட்டு இருந்துச்சுன்னா கொன்றுவேன், நினைச்சுக்கோ.
அவங்கள கொன்றுவீங்களா? Okay mummy. சரி, இது ஒரு குட்டி பிராங்க்.
இதாகாத.
நான் ஒரு இன்டர்வியூல இருக்கேன்.
வேற
அப்புறம் கூப்பிடுறேன். பாய்.
என்னது?
அப்புறம் கூப்பிடுறேன்.
என்ன தங்கம்? ஏ.
சரி கூப்பிடுறேன்.
ம்?
கூப்பிடுறேன் கூப்பிடுறேன். சிறப்பா பண்ணியாச்சு. இதுக்கு மேல ஏதாச்சும்?
இல்ல, இதுக்கு மேல எந்த பிராங்க்கும் இல்ல.
அவ்வளவுதான்.
அவ்வளோதான். Thank you very much. I had a wonderful time with you.
Thank you so much.